ஏன் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க கூடாது என்பதையும் எங்களால் பட்டியலிட முடியும், ஆதாரப்பூர்வமாக விளக்கிட முடியும். பாஜகவுக்கு மறந்தும் நீங்கள் வாக்களித்து விடக்கூடாது. இந்த மண்ணில் மதவெறி சக்திகள் தலைதூக்கிவிடக்கூடாது. சங் பரிவார் அமைப்புகள், RSS அமைப்புகள் இந்த மண்ணில் தலைதூக்கிவிட்டால் மதவெறி தலைதூக்கிவிடும், தீவிரவாதம் அதிகமாக வளர்ந்துவிடும், சிறுபான்மை மக்கள் நசுக்கப்படுவார்கள், பெரும்பான்மையினர்களுக்கு கூட ஒரு பகுதியினர் தான் பாதுகாப்பு, மற்றவர்களுக்கு அச்சுறுத்தல்களும் அடாவடித்தனமும் தலைவிரித்தாடிவிடும் என்பதற்காகத்தான் பாஜக போன்றிருக்கிற கட்சிகளை ஒருபோதும் ஆதரித்து விடாதீர்கள் என்று உங்களை மன்றாடி கேட்பதற்காகத்தான் தஞ்சை தரணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியிலே நிற்கிற எங்களுடைய வெற்றி வேட்பாளர் சிவநேசன் அவர்களுக்கு ஆதரவு கேட்டு நாங்கள் கிணத்தில் நின்று தேர்தல் பரப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். பன்னீர்செல்வம் OPS Ramanathapuram மண்ணில் வயதான பாவம் காலகட்டத்தில் ஓய்வெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் பலாப்பழத்தை சுமந்து கொண்டு தட்டு தடுமாறி வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், எங்கெல்லாம் அநீதி ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் நான் விஸ்வரூபம் எடுப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் விஸ்வரூபம் எடுத்தாலும் சரி, அல்லது பாபநாசம் படம் எடுத்தாலும் சரி, உங்கள் படம் இனிமேல் ஓடாது. விஸ்வரூபமும் பாபநாசமும் படம் எடுத்த கமலஹாசனே டார்ச் லைட்டில் பேட்டரி இல்லாமல் அண்ணா அறிவாலயத்தில் கொத்தடிமையாக கிடக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஆக பன்னீர்செல்வத்தின் கதை அவ்வளவுதான். நீங்கள் வேண்டுமானால் OAP பென்ஷனுக்கு முயற்சி செய்யலாமே தவிர இனி ஒரு எதிர்காலம் எங்களுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட கட்சியோடு தான் பாஜக கூட்டணி. தஞ்சை தரணியில் இருந்து வைகை செல்வன் குற்றம் சாட்டுகிறேன், போதைப் பொருள்களுக்கு உடந்தையாக இருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? ஆகவே பள்ளி இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கல்லூரி இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருளால் அடிமையாகி அவர்கள் மிகுந்த அவருடைய பெற்றோர்கள் அழுகிற கண்ணீர் முதலமைச்சருடைய காதுகளில் அந்த ஓர செய்தி கிடைக்கவில்லை நான் என்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சிக்கு ஒரு தீர்ப்பை தர வேண்டும், ஒரு மரண அடியை தர வேண்டும், ஒரு சரியான பாடத்தை புகுத்த வேண்டும். அப்படி.